வரலாற்றிலே 15வது நாயன்மாராக மூர்த்தி நாயனார் என்கிற ஒரு பெயருடைய நாயனார் வருகிறார். அவரை பற்றி இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். எல்லா வளங்களும் நிரம்பி தமிழும் தென்றலும் இனிமை செய்து பரவும் பாண்டி நாடு. அதனுடைய தலைநகரம் மதுரை. அங்கே வணிகர் குலத்திலே மூர்த்தி அப்படின்னு ஒருத்தர் தோன்றினார். இறைவனிடம் ரொம்ப அன்பு, திருநீறு, ருத்ராட்சம், சிவ சின்னங்கள் அணிவதில் பேரார்வம் உடையவர். வணிக பெருங்குலத்திலே பிறந்த செல்வர். அதனால உடல் வருந்தி இறைவனுக்கு தொண்டு புரிய வேண்டும் என்றும் ஆசைப்பட்டார். ஒவ்வொரு நாளும் ஆலவாய் சொக்கேசன் திருக்கோயிலுக்கு போவார். சந்தன கல்லிலே சந்தனம் அரைத்து இறைவன் திருக்காப்புக்கு அளித்து வந்தார். இந்த திருப்பணி ஒரு நாளும் தவறாமல் நடைபெற்று வந்தது. இந்த காலத்துல பாண்டிய மன்னன் வலிமையுடனாக இல்லை. அதனால கர்நாடக மன்னன் ஒருவன் பாண்டி நாட்டின் மேல் படையெடுத்து வழுதியை வென்றான். அந்த நாட்டை கைப்பற்றினான். மதுரை மாநகரில் கர்நாடக அரசன் இருந்து ஆளத் தொடங்கினான். அவன் சமண சமயத்தை சேர்ந்தவன். அதனால சமணர்கள் பலரை கர்நாடக நாட்டிலிருந்து வருவித்தான். சமண குருமார்களுக்கு மதிப்பளித்தான். சைவர்களை எல்லாம் புறக்கணித்தான். சிவனடியார்களுக்கு அவனும் அவனை சார்ந்தவர்களும் பல இடையூறுகளை எல்லாம் செய்தார்கள். மூர்த்தி நாயனாரையும் பல அல்லல்களுக்கு உட்படுத்தினார்கள். அவருக்கு வேண்டிய பொருள்கள் கிடைக்கவில்லை. என்ன அல்லல் வந்தாலும் ஆலவாய் இறைவனுக்கு சந்தன காப்பு வழங்கும் திருத்தொன்று என்று அவர் தவறவே இல்லை. ஒரு நாள் சமணர்களுடைய சூழ்ச்சியினாலே அவருக்கு எங்கும் சந்தனக்கட்டை கிடைக்கவில்லை. பகல் முழுவதும் அலைந்து பல இடங்களுக்கு சென்று தேடியும் கிடைக்காமல் போய்விட்டது. அதனால் அவர் மனம் வருந்தினார். இறைவன் திருக்கோயிலை வந்து அடைந்தார். அப்போது அவருக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. சந்தனக்கட்டை தானே கிடைக்காமல் போய்விட்டது, சந்தனம் அரைக்கும் கை நம்மிடம் தானே இருக்கிறது, கட்டையை அரைக்க முடியாவிட்டாலும் இந்த கையை வைத்து அரைக்கலாம் என்று நினைத்தார். உடனே சந்தனக்கல்லில் தம் முழங்கையை வைத்து தேய்க்க தொடங்கினார். அப்படி அரைத்த போது முழங்கையிலிருந்து ரத்தம் வந்தது. தேய்க்க தேய்க்க நரம்பும் எலும்பும் வெளிப்பட்டன. அப்போதும் அவர் கையை தேய்ப்பதை நிறுத்தவில்லை. அவர் செய்த அந்த அரிய செய்கையை அந்த நள்ளிரவில் எல்லோருக்கும் தாய் போல உதவும் இறைவன் ஒருவனுக்குத்தான் அறிவு. அவன் கருணைக்கடல் அல்லவா? தன் அடியாருடைய உறுதியையும் அன்பையும் கண்டு வியந்தான். அவர் கையிலே எலும்பு தேய குருதி கொப்பளித்து கண்டு இறங்கினான். உடனே தன் திருவாக்கினாலே, அன்பனே, உனக்கு தீங்கு விளைத்த மன்னனுடைய அரசை நீ கை கொள்ள வேண்டும், திருப்பணியை தடையின்றி செய்ய வேண்டும், என்னை அடைய வேண்டும் என்று அருளை எழுப்பினான். அது கேட்ட மூர்த்தியார் வியந்து நின்றார். அவர் கையில் உண்டாயிருந்த தேய்வு மாறி சந்தனம் அரைத்த கை போல மனமும் வளமும் பெற்றது. அதே இரவில் கர்நாடக மன்னனுடைய ஆயுள் முடிவுற்றது. திடீரென்று நள்ளிரவில் அரசன் இறந்ததை அமைச்சர்கள் அறிந்து கூடினார்கள். இறந்தவனுக்கு பிள்ளைகள் இல்லை. அதனால் அடுத்தபடி ஆட்சி புரிவதற்கு உரியவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த பொறுப்பு அமைச்சர்களுக்கு ஏற்பட்டது. பழைய வழக்கப்படி பட்டத்து யானையின் கண்ணை கட்டிவிட்டார்கள். அது யாரை தன்மேல் ஏற்றி கொண்டு வருகிறதோ அவரையே அரசராக கொள்வது என்று முடிவுக்கு வந்தார்கள் அமைச்சர்களும் சான்றோர் பெருமக்களும். பொழுது விடிந்தது. பட்டத்து யானையின் மேல் பட்டத்து யானை அதனுடைய கண்ணை கட்டிவிட்டார்கள். இறைவன் திருவருளை எண்ணி அமைச்சர்கள் அதையெல்லாம் ஏவினார்கள். அந்த களிறு நேரே கோயில் வாயில் அணுகியது. அப்போது மூர்த்தியார் இறைவன் திருவருள் செயலை எண்ணி வியந்தினார். அரசாட்சியை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது திருவருள் சம்மதம். அப்படி செய்வதே நம் கடமை என்று நினைந்து கோயில் வாயிலை அணுகினார். யானை அவர் முன் வந்து பணிந்தது. அவரை தன் பிடரியின் மேல் வைத்துக் கொண்டு செல்ல தொடங்கியது. இப்ப யானையின் செய்கையை ஆவலோடு கவனித்துக் கொண்டிருந்த அமைச்சர் மற்றும் அனைவரும் மூர்த்தியாரை தாங்கி வருவதை பார்த்தார்கள். உடனே அவரை யானை நின்றும் இறங்கி பணிந்து திருமுடி தரித்து தாங்கள் ஆட்சி புரிய வேண்டும் என்று வேண்டினார்கள். அப்போது மூர்த்தியார் சொன்னார், பழையபடியே சைவ நெறி ஓங்கும்படி நான் அரசாட்சி புரிவேன் என்று சொன்னார். தேவரே திருவுள்ளப்படியே செய்தால் அதை தடுப்பது யார் இருக்கிறார் என்று அமைச்சர்கள் பணிவுடன் சொன்னார்கள். மணிமுடி தரித்து சந்தனம் பூசி அணிகலன் அணிந்து வாழும் அரசு எனக்கு வேண்டாம். இறைவனுடைய திருவருளின் கருவியாக இந்த பணியை மேற்கொள்வேன். எனக்கு நீர்தான் சந்தனம், உருத்திராட்சமே அணிகலன், சடையே முடி, இந்த மூன்று அடையாளங்களுடன் அரசு கட்டில் ஏறுவேன் என்று சொன்னார். எல்லோரும் மகிழ்ந்தார்கள். சிவசின்னங்கள் பொலிய மூர்த்தியார் களிற்றின் மேல் ஏறினார். ஊர் முழுவதும் உலா வந்தார். அரசு கட்டில் ஏறினார். உயிர்களிடத்திலே இரக்கமும் அறத்தை வளர்க்கும் ஆற்றலும் சிவனடியாரிடத்திலே மதிப்பும் சிவபிரான் திருத்தொண்டில் ஈடுபாடும் உடைய மூர்த்தியாருடைய ஆட்சியிலே பாண்டி நாடு சிவலோகம் போல விளங்கியது. எல்லாம் திருவருளின் செயல் என்று எண்ணினார்கள். மண்ணாலும் செல்வத்தை பெற்றும் சிவசின்னமே பின்னும் உயர்ந்தவை என்று மதித்து வாழ்ந்தவர் மூர்த்தியார். எந்த அல்லல் வந்தாலும் தொண்டு புரிவதை மாற்றாத உறுதி படைத்தவர் அவர். மூர்த்தி நாயனார் மும்மையால் உலகாண்ட பெருமையை பெரிய புராணம் மிகச் சிறப்பாக போற்றுகிறது. நமச்சிவாய என்று சொல்லி மூர்த்தி நாயனார் புராணத்தை பார்த்தோம். அடுத்ததாக முருக நாயனார், இவர் 16வது நாயனார். சோழ நாட்டிலே திருப்புகலூர்னு ஒரு ஊர். அந்த இறைவனுக்கு பல சந்நிதிகள் இருக்கிறது. அக்னீஸ்வரர் என்பது பிரதான சந்நிதியில் எழுந்தருளிருக்கும் பெருமானுடைய திருநாமம். அந்த சந்நிதியை என்று இறைவன் மூன்று கால தலைவனாகி நிற்கும் சந்நிதிகள் மூன்று இருக்கின்றன. அவற்றிலுள்ள பெருமான்களுக்கு முறையே பூதேஸ்வரர், வர்த்தமானேஸ்வரர், பவிஷ்யேஸ்வரர் என்ற திருநாமங்கள் எல்லாம் இருக்கும். பூதம், வர்த்தமானம், பவிஷ்யம் இப்படி முறையே இறப்பு, நிகழ்வு, எதிர்ப்பு என்று மூன்று காலத்தையும் குறிக்கும். அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று சொல்லுவார்கள். அக்னீஸ்வரராகிய கோண பிராணம் வர்த்தமானீஸ்வரரும் தேவார பதிகங்களால் போற்றப்பெற்றவர்கள். வர்த்தமானீஸ்வரத்தை திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் ஒரு பதிகத்தாலே துதித்தார். இந்த வர்த்தமானீஸ்வரத்திலே சந்நிதி ஒரு அடியாரின் அழகிய திருவுருவம் இருக்கிறது. அவர் தான் முருகநாயனார். திருப்பகலூர் வாழ்ந்து இறைவனுடைய திருத்தொண்டில் ஈடுபட்டு பெயர் பெற்றவர். திருப்புகலூரிலே அந்தணர் மரபிலே வந்தவர். ஆதிசைவ அந்தணர் என்று சொல்லுவார்கள். எப்போதும் இறைவனுடைய திருவடியை நினைப்பார். உருகும் சிந்தனை உடையவர் அவர்.
சிவபிரானுக்குரிய தொண்டுகள் பல. அவற்றில் அந்த பெருமானுக்குரிய பூ மாலைகளை எல்லாம் சாத்தும் பணியை மேற்கொண்டார். விடிவதற்கு முன்னே துயிலெழுந்தார். புனித நீரில் மூழ்கி பின் திரு நந்தவனம் சென்றார். அவரும் பருவத்தில் உள்ள மலர்களை பறித்து பூக்குடலைகளை எல்லாம் தொகுத்து கொணர்வார். அவற்றை தூய்மையான ஓரிடத்தில் கொண்டு வைத்துக் கொள்வார். இறைவனுடைய அலங்காரத்துக்கு ஏற்கும் வகையில் பலவித மாலைகளை எல்லாம் தொடுப்பார். தலையிலே அணிகிற இண்டை, மார்பில் அணியும் தார், பெரிய மாலையாகிய தர்மம் என்று மாலைகளில் பல வகை உண்டு. எந்தெந்த காலத்தில் எவை எவை வேண்டுமோ அவற்றையெல்லாம் அழகாக தொடுப்பார். இப்படி மாலைகளை தொடுத்து பிறகு அவற்றை தாங்கி ஆலயம் செல்வார். இறைவனுக்கு சாத்தி அழகு பார்த்து கண்ணீர் மல்க நின்று உருகுவார். விடுதி பூக்களால் அர்ச்சனை செய்து இன்புறுவார். இந்த திருப்பணி செய்வதோடு எப்போதுமே எம்பெருமானுடைய ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை இடைவிடாமல் ஓதிக்கொண்டே இருப்பார். முருகநாயனாருக்கு வர்த்தமானீஸ்வரத்தில் மிகுதியான ஈடுபாடு. அந்த சந்நிதியில் அவர் இந்த மலர்த்தொண்டை முட்டின்றி செய்து வந்தார். அவர் திருப்புகலூரில் ஒரு மடம் கட்டி கொண்டு வாழ்ந்தார். இப்போது அந்த ஊரிலே கிடைக்கும் கல்வெட்டு ஒன்றில் நம்பி முருகன் திருமடம் என்று குறிப்பு இருக்கிறது. அது முருகநாயனார் கட்டிய திருமடத்தை குறிக்கிறது. முருகநாயனார் மடத்தில் திருஞான சம்பந்தர், அப்பர் சுவாமிகள், சிறுதொண்டர், திருநீலநக்கர் இப்படி எல்லோரும் வந்து தங்கினார்கள். திருஞான சம்பந்த பெருமான் முருகநாயனாருடைய திருத்தொண்டை கண்டு அவர்பால் மிக்க அன்பு பூண்டார். அர்த்தமானீஸ்வரரை தரிசனம் செய்து கொண்டு திருப்பதிகம் பாடினார். அந்த பதிகத்திலே சொல்கிறார்: தொண்டர் தன் கயம் மூழ்கி துணையாகிலும் சாந்தமும் புகையும் கொண்டு கொண்டடி பரவி குறிப்பறி முருகன் செய்கோலம் கண்டு கண்டு கண் குளிர களி பறந்து ஒலி மல்கும் கல்லார் வண்டு பான் செய்யும் புகழூர் வர்த்தமானீச்சரத்தாரே. ஈசன் ஏறமர் கடவுள் இன்னமுது எந்த எம்பெருமான் பூசும் மாசில் வெண்ணீட்டர் பொலிவுடை பூம்புகலூரில் மூசு வண்டரை கொன்றை முருகன் முப்போதும் செய்முடிமேல் வரசமாமலருடையார் வர்த்தமானீச்சரந்தாரே என்று பாடுவார் திருஞான சம்பந்த சுவாமி. திருஞான சம்பந்தர் திருமணம் திருநல்லூர் பெருமணத்தில் நிகழ்வதை அறிந்தார் முருகநாயனார். அங்கே போனார். இறைவன் திருவருளால் அப்போது எழுந்த ஜோதியில் திருஞான சம்பந்தரும் பிறரும் புகுந்தார். இவரும் புகுந்து இறைவன் திருவடி நிழலில் என்றென்றும் மாறாத இன்ப நிலை அடைந்தார். முப்போதும் திருமேனி தீண்டும் உரிமையும் வேத ஆகம அறிவும் நிரம்பிய முருகநாயனார் திருமலர் கொய்து மாலை தொடுத்தணியும் திருத்தொண்டை செய்தார். மனத்தாலும் வாக்காலும் உடம்பாலும் செய்யும் சிவத்தொண்டுகள் பக்குவம் இல்லாதவர்களிடம் வெவ்வேறு நிலையாக இருக்கும். இறைவன் அருளில் ஒன்றிய சிவஞானிகளுக்கு எந்த தொண்டும் சமானமான நிலையுடையது. பஞ்சாட்சரத்தை எப்போதும் ஜபிப்பதால் திருமாலை தொண்டு செய்வதும் முருகநாயனாருக்கு ஒன்றாகவே இருந்தன. அப்பர் சுவாமிகளுக்கு உழவார தொண்டும் தேவார தொண்டும் ஒன்றாகவே இருந்தன அல்லவா என்று இந்த முருகநாயனாருடைய வரலாற்றை நாம் கூறி முடிக்கிறோம். நன்றி. சிவயோசி வாவா, சிவரூபி வாவா, தெங்கிலி வா, ஜெயங்கொல்ல பிரபஞ்சம் வாவா, ஐயும் சியும் காமனையும் தான் வந்த ஈஸ்வரா வாவா. ஓம் நம சிவாய.